அவர் சிவபெருமான் கேட்கிறார், சிவபெருமான் கேட்கிறார், அப்பரே எங்காவது பார்த்து போயிட்டு போயிட்டு வர
ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடை என்ன அருமையாக உரை செய்ய.
பெரியவட்டம் ஐயருக்கு ஆ
இடையறாத அன்புடையவர் போலும் அவர்.
பார்த்திருக்கீங்களா?
கந்தை மிகையா எங்கோ பார்த்துருக்கேன் நான். இந்த கற்குடி பக்கம் வந்திருந்தா கேள்விப்பட்டேன்.
ஆ
அப்புறம் அப்போ பார்த்தேன் நான்.
ஆ
அந்த சமயத்துக்கு அவர் இப்படி பைஞ்சியில் பக்கம் வந்தாருன்னு எனக்கு தெரியல.
ஆ
கந்தை பார்த்தா மிகையா மிகவும் அழுக்கடைந்த கந்தையை அணிந்து கொண்டு தளர்ந்த நடையோடு மிகவும் எண்பது வயதுக்கு மேற்பட்டவர் போல ஒரு தோற்றம்.
ஆ ஆ உழவார படை ஒண்ணு வச்சிருந்தாராமே.
ஆமா, ஒன்று ஒன்று வச்சிருக்கார் கையில. அங்கங்கே அந்த இந்த செடிகள்லாம் இருக்கும் இல்ல கோயில்ல, அந்த கோயில்களெல்லாம் அந்த களை நீக்குவதற்காக ஒரு கருவி வைத்துக் கொண்டிருப்பார்.
புல்லு. ஆ ஆ
அந்த கருவியை கையில வைத்து கொண்டுதான் அவர் அப்படி போனார்னு நினைக்கிறேன்.
ஆ
பார்த்த மாதிரி இருக்குது. இன்னும் யாருன்னா பார்த்தேப்பா, நீங்களா யாரெல்லாம் பார்த்தீங்களாங்க?
கேளு, அவரெல்லாம் கேட்க.
அப்ப நீங்க பாக்குறீங்க நீங்க?
கௌரியனை கூரம்பாவரை மேற்கோத்த சிலையானை செம்மைதரு பொருளான் சொன்னை திரி.
தேருலா பொழில் சூழ்ந்த பைஞ்ஞீலியம் ஆர்கிலா உருடைய ஐந்துட அடைந்துய்மினேயே. தறிக்கிச் சென்று கடவரை பற்றலும் நெருக்கி ஊன்ற நினைந்து சிவனையே அரக்கல் பாட அருளும் எம் மானிடம் இருக்கை.
அடியார் பசிக்கிறார். உலகத்துல மற்றவங்க பசிச்சுட்டே இருக்கலாம், யார் பசிக்க கூடாதுன்றது வள்ளல் பெருமானுடைய வாக்கு. அதிலேயும் அடியார்கள் பசித்திருப்பார்களே, ஆனா இறைவனுக்கு எங்க போய் பொதிச்சோறு போட்டு போறாங்க?
தம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் பல்லாண்டு கூறுதுமே. நன்மை பெருகு அருள் நெறி
மேனியனை அற்றுச் சென்று குன்றெடுத்த அரங்கன்றோன் நெறிய உப்போ கலலானை கற்குடிய விழுதியானை கண்ணாரக் கண்டேன் நானே, கண்ணாரக் கண்டேன் நானே.
பெண்ணவனை தென்ஜடை மேல் பிறை வைத்தவர் துய்ய போந்து நான் கொண்டு பட்டு குறியறியாச்சமல் மிண்டரோடு படுத்துய போந்து நான் கண்டங்கார்வயல் சூழ்ந்த பைங்கிலியோ கண்டங்கார் வயல் சூழ்ந்த பைங்கிலியோ அண்டவான அடியடைந்து மீனே அண்டவான அடியடைந்து மீனே. வரிப்பை ஆடல வாட்டி மதகரி உரிப்பை மூடிய இசை கேட்கும் பைங்கிலியார் பேடுமானும் பிறரறியாததோர் ஆடு நாகம் அசைத்த அடிகளே பிறர் அறியாததோர் நாகம் அசைத்த அடிகளே ஆடு நாகம் அசைத்த அடிகளே. பேடுமானும் பிறர் அறியாததோர் நாடு நாகம் அடிகளே. காருலாமலர் கொன்றை என்றாரினான் வாருலாமுலை மங்கையோர் பங்கின பேருலா கோயில் சூழ்ந்த பைங்கிலியோ ஆர்கிலா அமுதோ அடைந்துயினே ஆர்கிலா அமுதை அடைந்துயினே அமுதை அடைந்துயினே.
மீனே தறிக்கிச் சென்று தடவரை பற்றலும் நெருக்கி ஊன்றைய அரக்கல் சிவனையே நினைந்து அரக்கல் பாட அருளும் எம்மான் இடம் இருக்கை ஞாலிய என்பார்க்கு இடரில்லையே. சிவனை நினைந்து அரக்கல் பாட அருளும் எம்மானிடம் இருக்கை ஞாலி இருக்கை ஞாலி என்பார்க்கு இடரில்லையே. சிவனையே பாடும் மானிடம் இடரில்லையே என்பார்க்கு இடரில்லையே. சிவனையே பாடும் என்பார்க்கு இடரில்லையே. தருக்கு சென்று தடவரை பற்றலும் தருக்கு சென்று தடவரை பற்றலும் நெருக்கி ஊன்ற நினைந்தே சிவனையே அரக்கல் பாட அருளும் எம்மானிடம் இருக்கை அங்கேலி இருக்கை நீலியோன் பார்க்கே இடரில்லையே. ஏ ஞானி என்பார்க்கு இடரில்லையே. ஏ சிற்றம்பலம்.
நமக்கு உடனாக திருமுறை ஓதிய ஓதுவாமூர்த்திகள் அவர்கள் சகலமும் செல்வமும் யோகமும் பெருவாழ்வும் சிவஞானமும் பெற வேண்டும் என்று பைஞ்ஞீலி பெருமானை திருவடி வணங்கி வாழ்த்துகின்றேன். பெருமானுக்கு பதினாலு உபசரண தீபங்கள் எல்லாம் பைஞ்ஞீலியில் நடக்கிறதோ இல்லையோ, பழைய வத்தலகுண்டுல இந்த வீதி செய்த புண்ணியம் இங்கு அற்புதமாக நிகழ்கிறது. குமார் சுவாமிகள் தலைமையில திருவண்ணாமலை பக்கத்துல போரூர் மேளம் கொஞ்சம் நிறுத்திக்கோ. திருவண்ணாமலை பக்கத்துல அப்பரடிகள் சிவக்குழுன்னு ஒரு குழுவினர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு அப்பர் சுவாமி குரு பூஜை நடத்தல. அதுல அரிய காட்சியா என்னன்னா, அப்பூதியடிகள் தண்ணீர் பந்தலுக்கு அப்பர் வர்றாரு. அவர் குழந்தை இறந்த போறத காட்சியை நிகழ்வா நடத்தி காட்டினேன். அந்த குழந்தை இறந்த குழந்தைக்கு இறந்த மாதிரி ஒரு மணி நேரம் அது அப்படியே காலை பிரண்டி வச்சு இறந்த மாதிரி இருந்த குழந்தைக்கு பேரு, அந்த பையனுக்கு பேரு வந்து உலகநாதன் பேரு. வடார்காடு மாவட்டத்துல மிகப்பெரிய பிரசங்க மேதை உலகநாதன் பேர். தெள்ளாரம்பட்டு தனபால் சுவாமிகளுடைய சீடர் உலகநாதன். அவனெல்லாம் கூட்டாந்து வச்சு இந்த விழாவெல்லாம் நட அதனால்தான் தமிழ்நாட்டில் ஒரு பண்டார சன்னிதி எனக்கு கடிதம் எழுதியிருக்காங்க, இந்த அப்பர் விழாவை எப்படியெல்லாம் நடத்துறீங்கன்னு எனக்கு ஒரு செய்தியையாவது அனுப்புங்க, நாங்கள் நடத்தணும் அப்படின்னாங்க. சரிங்க, அதுக்கு ஏற்பாடு பண்ண. உலகநாதன்ற பையனை அப்பூதியடிகள் மகனா படுக்கச்சு வாரியார் சாமி பார்த்துட்டு, இது என்னப்பா செய்தி, இது என்ன வரலாறு, இதெல்லாம் எப்படி நடத்த முடியுதுன்னாரு. ஒரு பையன், அவனுக்கு பதினாறு வயசு, அவனை வெள்ளை துணி போட்டு மூடி வைக்கோல் பின்னால வச்சிருப்பேன். அவன் ஒரு மணி நேரம் அப்படியே இருப்பான், கால் பிரண்டா மாதிரி இருக்கும். அப்புறமா அவனை எழுப்பி கொடுத்தோம். அவன் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிக மிகப்பெரிய பாரத பிரசங்கி அவன், உலகநாதன் பேரு. வில்லிபுத்தூராருடைய பாரதமும் நல்லாப்பிள்ளையினுடைய பாரதமும் சுமார் ரெண்டாயிரம் பாட்டு மனப்பாடமா தெரியும். நான் அவனுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு கடிதேசி எழுதி இந்த நிகழ்ச்சிக்கு வந்துருன்னு எழுதணும்னா பக்கத்தில் இருக்கிற அல்லூர் கோவிந்தராஜ் மாதிரி ஒரு பேராசிரியர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா அண்ணா எழுதியிருக்காரு, என்ன எழுதியிருக்காருன்னு கேட்பான். படிக்க தெரியாது, என்ன எழுதியிருக்காருன்னு படிக்க தெரியாது. அவன் பாரத பிரசங்கம் பண்ணுவான். பொழுது நிகழ்ச்சி நம்ம அடுத்த நிகழ்ச்சிகள் உணவுக்கு பிறகு மாலை எத்தனை மணி?
ஆ பக பகல் உணவிற்கு பிறகு கருத்தரங்கம். அது சங்கோதரர் கொஞ்சம். ஆமாம், ஒரு நிமிஷம். ஓ.
பஞ்சபுராணம் சாட்டுப்பா, பஞ்சபுராணம் சாட்டு.
திருச்சிற்றம்பலம். வாயானை மனத்தானே மனத்துள் நின்ற கருத்தானே கருத்து அறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர்திங்கள் சடையானே தொடர்ந்து நின்ற என் தாயானே தவமாய தன்மையானே தலையாய தேவாதி தேவர்க்கு என்றும் சேயானை தின்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமவனப் பெற்றேன். தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தார். ஊனாரும் உயிர் வாழ்க்கையே ஒருத்தன்றே வெறுத்திடவே நையாத மனத்தினனை நைவிப்பான் இத்தெருவே. ஐயா நீ உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையார தொழுதருவி கண்ணாரச் சொரிந்தாலோ செய்யாயோ அருட்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. மிண்டு மனத்தவர் பூமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி சர்க்கு ஆட்சி மின் குலாம் புகுந்தே. அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ள பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் பல்லாண்டு கொருதுமே. நன்மை பருகு அருள் நெறியே வந்தணைந்து நல்லூரில் மண்ணு திரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும் பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னிமிசை பாதமலர் சுட்டினான் சிவபெருமான். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடியர் மறை சிரத்தின் மேலாம் சிற்பரவியமாகும் திருச்சிற்றம்பலத்துண்டு பொற்பழன் நடம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி.
யாரோ ஒரு அம்மா கேட்டாங்க, திருக்க பைத்தீலி மூணு தலம் சொன்னீங்களே, ஒண்ணுதான் சொன்னீங்க, மீதி ரெண்டு எங்கன்னு. ஒண்ணு கதலி வனம் திருக்கழுகுன்றம், இன்னொன்னு நீங்க போய் தேடி கண்டுபிடிக்கும். மாலை எத்தனை மணிக்கு நிகழ்ச்சி? மூணு மணி அளவில் குமார கேட்கணும். நாலு மணிக்கு அப்பர் பெருமை கருத்தரங்கம். எங்கள் பேரூர் சகோதரியார் கைலாய செல்வி அவங்க தலைமையில் பேராசிரியர் மாசிலாமணியார் மற்றும் பேரறிஞர்கள் அல்லூர் சுப்பிரமணியம் வையாபுரியார் அவர்கள் தலைமையில் அப்பர் பெருமானுடைய கருத்தரங்கம் நிகழும். மாலை நான்கு மணிக்கு இதே பந்தலில் அப்பரடிகள் கருத்தரங்கம் நிகழும்.